எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீ கடைகளில் விற்கக்கூடிய டீ கேக் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கேக் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம ஃபேவரட் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ இந்த கேக் வந்து பண்ணுறதுக்கு நான் வந்து சின்ன முட்டையாக வந்துட்டு 3 எக் வந்து எடுத்திருக்கேன். அதோட எக்கோட ஒயிட் பார்ட் தனியாகவும் எல்லோ பார்ட் தனியாகவும் வந்துட்டு நான் பிரித்து எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் பெரிய முட்டையாக வந்துட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா 2 முட்டை வந்துட்டு போதும். இப்போ வந்துட்டு நம்ம எக்கோட அந்த ஒயிட் பார்ட்டை வந்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்ரு இல்லை அப்படின்னா ஹேண்ட் விஸ்கை வச்சு கூட வந்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு எக்கு வந்துட்டு நல்லா பீட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு கேக் நல்லா வந்து ஸ்பான்ச்சியாக வந்துட்டு இருக்கும். இப்போது எடுத்து வச்சுருந்தேன் முட்டையோட மஞ்சள் கரு ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு முட்டை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கேக்கு வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு முட்டையை ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு மெஷரிங் கப்பால் சின்ன கப்பில் வந்துட்டு 2 கப் மைதா எடுத்திருந்தேன். அதே கப்பால் நம்ம மைதா அளந்து அதே கப்பால் நான் 2 கப் வந்துட்டு சர்க்கரை வந்துட்டு அளந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம இப்போ வந்து பொடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரையும் வந்துட்டு நல்லா வந்து எக்கு வந்து பீட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது சின்னதாக ஒரு டம்ளரோ ஏதோ ஒரு கப்போ எதில் வேணாலும் அளந்துக்கோங்க. நம்ம மைதா அளக்கிற கப்லேயே வந்து சர்க்கரையும் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதில் பட்டர் கூட வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு காசி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் வந்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு எடுத்து வச்சுருந்த மைதா 2 கப் மைதா வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்துட்டு நான் 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்சு வந்துட்டு சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வந்து நம்ம இப்போ ஹேண்ட் விஸ்கை வச்சுட்டு ஒரே டைரக்ஷனில் பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நான் இங்கே கேக்கு முள்ள பட்டர் ஷீட்டில் வந்துட்டு எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டர் வந்து சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு குச்சி வச்சும் வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அப்போ தான் அதிலேருந்து ஏர் பபிள்ஸ்லாம் வந்துட்டு வெளியே வந்துடும். நம்ம வந்துட்டு கேக் வந்து பேக் பண்ணுறப்ப நல்லா வந்து கேக்கு பொங்கி வந்துட்டு நமக்கு வரும். நான் இங்கே ஓவனை வந்து 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் வந்து பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நான் ஓவனில் வச்சுட்டு நான் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் வந்துட்டு பண்ணுற மாதிரியா இருந்தால் குக்கரை வந்து 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் வந்து பண்ணிவிட்டு குக்கரோட கேஸ் கட்டர் விசில்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டீ கடை கேக் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்துட்டு கேக்கு சாஃப்டாக வந்துட்டு வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் வந்துட்டு பேக்கரியிலலாம் வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டுக்கு வந்துட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.